இன்னைக்கு நம்ம விருந்தினர் பக்கத்தோட கெஸ்ட் யாருன்னு சொல்லிடலாமா?
கண்டிப்பா. வணக்கம் சார்.
வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க ரெண்டு பேரும்?
சூப்பரா இருக்கிறோம் சார்.
சூப்பரா இருக்கும் சார். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு பெரிய வாழ்த்துக்கள் சார். Anjamai படம் வந்து சூப்பரா போயிட்டு இருக்கு தியேட்டர்லலாம்.
Thank you, thank you.
எப்படி இருக்கு சார் ஒரு டைரக்டரா உங்களுக்கு?
ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதுவும் பத்திரிகைகள், கிரிட்டிக்ஸு, ரசிகர்கள் அதை தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க அப்படின்ற மாதிரி தான் எழுதுகிறாங்க. முக்கியமாக பேரண்ட்ஸு, படம் பார்த்த பேரண்ட்ஸோட சைட்லேருந்து வர்ற ஃபோன் பண்ணி அவங்க பேசுகிறதெல்லாம் கேட்டால் பயங்கர மெல்ட்டிங்காக இருக்குது. ஒரு பர்டிகுலராக சொன்னோம்னா அவங்களோட பசங்க வந்து முன்னாடி இந்த படம் பார்த்ததுக்கப்புறம் ஒரு சேஞ்ச் ஓவரை வந்து சொல்கிறாங்க. ஒரு ரெண்டு இன்சிடென்ட் உங்களுக்கு சொல்கிறேன் நான். ஒரு நைன்த்து படிக்கிற பையன் வேலூர் பக்கத்துலேருந்து அவங்க அப்பா ஃபோன் பண்ணார் எனக்கு. அதாவது எடிட்டரோட ஃப்ரெண்டு அவர் ஆக்சுவலி. அவர் டூ டேஸ் பிஃபோரே அவர் ஃபோன் பண்ணியிருக்காரு போல். அவர் அப்புறம் நேற்று ஃபோன் பண்ணி என்கிட்ட கொடுத்தாரு. கொடுத்தோன்னே பையன் நைன்த்து படிக்கிறான் சார், அதுக்கு முன்னாடிலாம் சரியாக பே பேச மாட்டான் அப்பா கூட. வந்துட்டு ஸ்கூல் விட்டு வந்தால் விளாட போகிறது, டியூஷன் போகிறது, அப்படி தான் இருந்திருக்கான். இந்த படத்தை கூப்பிட்டு போய் காமிச்சிருக்காரு. காமிச்சிட்டு வந்ததுக்கப்புறம் அவனோட சேஞ்ச் ஓவர் வந்து வேற மாதிரி இருந்திருக்கான். கட்டி பிடிச்சிக்கிறானா, நைட்டு தூங்குறப்ப கட்டி பிடிச்சி கிஸ் பண்ணிட்டு தான் தூங்குறானா, காலையில் போகிறப்ப சாப்பிட்டியாப்பா, அப்புறம் உன் மேலே ரொம்ப அன்பாக இருக்கேன்ப்பா நான் அப்படின்னு சொல்லிட்டு போகிறான். அதெல்லாம் கேட்குறப்ப இதுதான் அந்த படத்தோட தாக்கம், ஆமாம்.
சக்சஸ் கூட சொல்லலாம்.
இன்னொரு ஃப்ரெண்டோட பையன் வந்து ஒரு கார் கம்பெனியில் இப்போ தான் ஜாயின் பண்ணியிருக்கான். அவன் வந்து கொஞ்சம் அந்த சென்னை புள்ளிங்கோ அப்படிலாம் இருப்பாங்கள்ல, அந்த டைப் ஆஃப் பையன். நிறைய அவனை பற்றி என்கிட்ட எப்பயாவது சொல்லியிருக்காரு. இப்போ ஒரு படம் பார்த்துட்டு வந்துட்டு அவங்க அவரோட ஃப்ரெண்டுகிட்ட சொல்லியிருக்கான், அங்கிள் அப்பா பார்த்துக்கணும், அப்பா ஒருத்தர் தானே சம்பாதிக்கிறாரு, தங்கச்சி வேற சீக்கிரம் ஏஜ் அட்டன் பண்ண போது நான் தான் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பாட்ட வந்து இப்போ நல்லா பேசுகிறானா. ஒரு பஸ்ஸு காசு கொடுத்தா இல்லைப்பா என்கிட்ட நேற்று வச்சிருந்த காசே இருக்குது. இந்த சேஞ்ச் ஓவர் எப்படி ஒரு ஒரு நாளில் நடந்தது அப்படின்னு அந்த தாக்கம் இருக்குல்ல, படம் பார்த்த தாக்கம், அது ரொம்ப மெல்ட்டாக இருந்துச்சு. குறிப்பாக பத்திரிகை ஊடகங்கள் கொடுத்த அவங்களோட விமர்சனங்களை வரவேற்பாக பயங்கர மெல்ட்டிங்காக இருந்தது.
ம்ஹும். இந்த படத்தோட கதை எப்படி உருவாச்சு சார்? என்ன ஒரு நாட்டுல உருவாச்சு?
இது சம்பந்தமாகவே ஒரு ஒரு இறப்பு நடந்தது. அதுக்கப்புறம் வந்து பேரண்ட்ஸு ஒருத்தவங்க இது மாதிரி பண்ண நடந்தது. அது இல்லாமல் இந்த குழந்தைங்களை வச்சு அப்யூஸ் பண்ணுற மாதிரி முடியை இது பண்ணுறது, ட்ரெஸ் இது பண்ணுறது, அங்கே போ இங்கே போன்னு அலக்களிக்கிறது. ஒரு நான் போய் நேரடியாகவே பார்த்தேன் அந்த எக்ஸாம்ஸ் அண்ணா நகரில் ஒரு இடத்துல.
எல்லாம் எக்ஸாம் போக விட்டு பிளாட்ஃபார்மில் படுத்து கிடக்குறாங்க. ஒரு பேரண்ட் ஏன்னா ஒரு படிக்கிறதுக்கு எதுக்குடா பிளாட்ஃபார்மத்தில் வந்து ஒரு பேரண்ட்ஸை படுக்க வைக்கிறீங்க அப்படின்ட்டு அந்த ஒட்டுமொத்த கோபமே இருந்தது. ப்ரொடியூசரை வந்து மீட் பண்ணது பெரிய, அது ஒரு டைம் தான் சொல்லுவேன். அது ஆக்சுவலி நான் அவர்கிட்ட ப்ரொடியூசராகவே எனக்கு தெரியாது ஃபஸ்ட்டு. அவரை வந்து ஒரு ரிசர்ச்சுக்காக போய் பார்க்க போயிருந்தேன். நான் ஒரு வேற வேறு கதை பண்ணிவிட்டு ரெண்டு மூணு கதையெல்லாம் பண்ணிவிட்டு அதை நோக்கி போயிட்டு இருந்தேன். அதுக்காக ஒரு போய் பார்க்க போயிருந்தப்ப ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் கூட பேசியிருக்க மாட்டோம். எப்படி என்ன நினச்சாருன்னு தெரில, அந்த வடிவேல் சொன்ன மாதிரி தான் மறு வச்சிருக்கேன், எப்படி கண்டுபிடிச்சானே தெரில அப்படின்ற மாதிரி ஒரு நான் ப்ரொடியூஸ் பண்ணால் படம் பண்ணுவீங்களான்னு கேட்டார். எனக்கு பயங்கர சர்ப்ரைஸாக இருந்தது. சரி, வேறு ப்ரொஃபஷனில் இருக்கவங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங் இன்ட்ரெஸ்ட் இருக்கும் போல், அதனால கேட்குறாருட்டு எனக்கு ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டியில் தான் இருந்தது. அப்புறமா வந்து நான் நிறைய அவர் நிறைய புக் எழுதியிருக்காரு. இதில் இந்த சைக்கா இதில் சைக்காலஜிக்கலாக வந்து நிறைய ரிசர்ச் பண்ணி எழுதியிருக்காரு. அதில் நிறைய கதைகள் இருக்கும். ஸோ நான் புக்கு எழுதியிருக்கேங்க, அது அதில் ஏதாச்சும் கதை இருக்கான்னு படித்து பாருங்க அப்படின்னாரு. சுத்தம் அப்படின்ட்டு சரின்னு புக்கை வாங்கிட்டு கிளம்பி போயிட்டேன். போயிட்டு நான் ஹைதராபாத் போயிட்டேன் ஒரு ஹீரோ கதை சொல்ல. பாதி தான் படித்தேன் புக்கு, அதுக்குள்ளே நான் ஹைதராபாத் போயிட்டேன். சரி, நம்ம இதுக்கு இன்னும் ஃபயராக ஒன்று வேணுமே, மொதல் படம் பண்ணுறோம் சம்திங் ஏதோ ஒரு அதில் நிறைய நல்ல விஷயங்கள் இருந்தது. அது ஒரு அது வந்து இன்னும் எனக்கு மோர் பவர்ஃபுல்லாக இருக்கணும்னு தோணுச்சு. ஹைதராபாத் போயிட்டேன். போயிட்டு ஒரு நாலு நாள் கழித்து திருப்பி வந்தேன். நான் நம்ப மாட்டீங்க, கரெக்டாக அவங்க பிஏ ஃபோன் பண்ணுறாங்க. நான் வர நாள் அன்றைக்கி பிஏ ஃபோன் பண்ணுறாங்க, சார் உங்களை பார்க்கணுன்னாரு. ஐயோ, புக்கில் இருந்து கதை கேட்பாரு, என்ன பண்ணுறது? ரெண்டு மூணு கதைகள் மட்டும் நான் நோட் பண்ணிவிட்டு சரி போய் மீட் பண்ணேன். உள்ளே போகிறேன், நானும் அந்த புக்கை பற்றி பேசலை, அவரும் அந்த புக்கு டாப்பிக்கே எடுக்கலை. கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்தார். அவர் சன் வந்து இது யூஎஸில் வந்து இது சம்மந்தமாக ஏதோ ஒரு தமிழ் சங்கத்தில் வந்து பேசின நீட்டு பற்றி பேசின ஒரு விஷயம் போட்டு காமிச்சார். இவ்வளோ விஷயங்கள்லாம் நடக்குது, இதை வச்சுலாம் நீ ஏன் கதை பண்ணக்கூடாது அப்படின்னாரு. எனக்குள்ளே ஒருத்தன் பயங்கரமாக டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிட்டான். ஆஹா வாங்க வாங்க அப்படின்ட்டு இமீடியட்டாகவே இந்த அந்த முன்னாடி நம்மகிட்ட இருந்தது இல்லை, இமீடியட்டாகவே ஒரு லைன் சொன்னேன். அந்த லைன் சொன்னதுக்கப்புறம் ஒரு ஒன் வீக்கில் போய் கதை சொன்னேன். அவரே டிஸ்கஷன் பணம்லாம் கொடுத்தாரு. ஒரு டூ மந்த்ஸில் பவுண்டர் கொடுத்துட்டேன். அப்படி தான் டேக்கப்.
ஓகே.
அது இதுதான் ஒரு டைம்.
ம்ஹ்ம்.
இது நான் தேடி போகல, ஏதோ ஒரு டைம் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காரு.
அமைஞ்சிருக்கு.
ஆமாம்,
ஓகே. இந்த படத்தோட கதை இந்த மாதிரி ஆரம்பிச்சது.
ஓகே.
இதோட நேம் எப்படி செலக்ட் பண்ணீங்க அப்போ?
நேம் வந்து ஆக்சுவலி அந்த கேரக்டர் நேம் தான் முன்னாடி வச்சுருந்தோம்.
ம், ம், ம்.
அது வந்து ஒரு பெரிய ஹீரோ படத்துக்கு வச்சுட்டாங்க.
ம்.
அப்புறமா ஒரு ரெண்டு மூணு டைட்டில்லாம் பார்த்துட்டு தான் நான் அப்புறம் உட்காந்து எழுத எழுதி எழுதி பார்த்து ரொம்ப ஆக்சுவலி ஒரு ரொம்ப லேட்டாகவே தான் அந்த டைட்டில் வச்சோம். அது நான் வந்து ஒரு டிசைனருக்கு ஃபஸ்ட்டு அனுப்பிச்சேன், ஒரு ரெண்டு டைட்டில் டிசைன் பண்ணி கொடுங்க, ப்ரொடியூசருக்கு நான் காமிக்கணும் அப்படின்னு. அவர் ரெண்டு டைட்டிலுமே பண்ணிவிட்டு அவர் ஃபஸ்ட்டு தான் எனக்கு சொன்னார், Anjamai சூப்பராக இருக்குது சார் அப்படின்னாரு. நான் இமீடியட்டாக அது ஃபஸ்ட்டு இது தான் அந்த இம்ப்ரெஷன் தானே பெஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லிட்டு ப்ரொடியூசருக்கும் அந்த இதை டிசைன் அனுப்பிச்சு, சார் Anjamai நல்லா இருக்குது, ஒரு தடவை கன்சிடர் பண்ணுங்க அப்படின்னு. அப்படி தான் நடந்தது.
ஓகே சார், அதே மாதிரி இப்போ வந்து நீங்கள் வந்து நீங்கள் உங்கள் கண்ணால் பார்த்த சில விஷயங்களை வச்சு தான் இந்த கதையை வந்து உருவாக்கியிருக்கீங்க.
ம்
இந்த கதையை வந்து ஒரு படமாக்கணும் அப்படின்ற எண்ணம் வந்தது. இருந்தாலும் கூட வந்து படமாக்கும்போது அந்த சினிமாக்குன்னு இருக்கக்கூடிய ஒரு விஷயங்கள்லாம் இருக்கும் இல்லையா, அதுக்காக வேண்டி நிறைய விஷயங்கள் ஆட் பண்ண வேண்டியதாக இருக்கும். அந்த மாதிரி வந்து உங்களுடைய சினிமாக்காக என்னென்ன விஷயங்கள்லாம் இதில் நீங்கள் ஆட் பண்ணீங்க சார்? நீங்கள் பார்த்த விஷயங்கள் இல்லாமல் கதைக்காக.
அது நம்ம எடுத்துட்டது ஒரு புள்ளி மட்டும்தான் வெளியில் உள்ள அந்த இதுலேருந்து எடுத்தது.
ம்.
மற்றது எல்லாமே டோட்டல் ஸ்க்ரீன் பிளே தான், நம்மளோட ஸ்க்ரீன் பிளே தான். நம்ம ஃபேமிலியில் என்ன நடக்கும், ஒரு ஒரு ஃபேமிலி பாண்டிங்காக இருந்தால் எப்படி இருக்கும், ப்ளஸ் வந்து அவன் போனால் என்ன கஷ்டப்படுவான், நம்ம பார்த்தது கேட்டது படித்தது அதோடது நிறைய பேரண்ட்ஸை பார்க்குறோம், நம்மளும் அப்பா அம்மாவோட இருந்திருக்கோம். அந்த இதெல்லாம் கொஞ்சம் இருந்தது. அதெல்லாம் கொஞ்சம் அது கே கதை சீனாக வராது, பட் அந்த கேரக்டருக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிச்சு.
அதே மாதிரி பாசிட்டிவான கமெண்ட்ஸ் வர்றது ஒரு பக்கம் இருக்கும், இன்னொரு பக்கம் வந்துட்டு தவறான கருத்துக்களும் வர வரும் இல்லையா? ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன? இதை எப்படி நீங்கள் ஹேண்டில் பண்ணுறீங்க?
இல்லை, அது ஒரு சில ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தாட் ப்ராசஸ் இருக்குது. இப்போ ஏ சென்டரில், ஐ மீன் ஏ சென்டர்னா ஒரு விவிஐபியோட லைஃப் ஸ்டைல் வேறு மாதிரி இருக்கும், ஒரு மிடில் கிளாஸில் இருக்கவங்களோட லைஃப் ஸ்டைல் வேறு மாதிரி இருக்கும், ஒரு லோயர் மிடில் கிளாஸில் இருக்கவங்களோட லைஃப் ஸ்டைல் இருக்கும், ஒரு குடிசையில் வாழ்கிறவங்களோட லைஃப் ஸ்டைல் வேறு மாதிரி இருக்கும். நீங்கள் எல்லாத்தையுமே அவங்கவுங்க பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து தான் பார்ப்பாங்க. ஆனால் காமனாகவே இப்போ மேலேருந்து பார்க்குறாங்கல்ல, அவங்களுக்கு வேறு சின்ன மாறுதல் கண்ணோட்டம் இருக்கும். ஆனால் அல்டிமேட்டாக என்னென்னா அவமானம் அவமானம் தான், பாசம் பாசம் தான். அது மேக்கிங்கை பற்றி பெருசாக ஒரு சிலர் தான் கொஞ்சம் சொன்னாங்க. அதுக்கு எனக்கு ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது, எனக்கு ஒரு கால அவகாசம் இருக்குது, ஒரு ஃபினான்சியல் இது இருக்குது. நான் அதுக்குள்ளே தான் இயங்க முடியும். அதுக்குள்ளே என்ன பெஸ்ட்டை கொடுக்க முடியுமோ, எனக்கு மெயினாக வந்து எமோஷனை கேப்சர் பண்ணணும், ஒரு நல்ல லுக் வைஸ் நல்லா இருக்கணும், நல்லா நடிக்கணும். இதுதான் என்னோடய ஃபஸ்ட்டு மோட்டிவாக இருந்தது. இது எக்ஸ்பிரஸ் பண்ணுறது மூலம் தான் போய் ஆடியன்ஸை நம்ம ஈஸியாக ரீச் பண்ண முடியும். எனக்கு அதில் நான் பயங்கரமாக வெற்றி பெற்றிருக்கேன், அந்த படம் வெற்றி பெற்றிருக்குன்னு ரொம்ப நம்புகிறேன் நான்.
சார், அதே மாதிரி இப்போ வந்து நீங்கள் வந்து முதல் படத்தை வந்து இயக்கியிருக்கீங்க. அந்த படம் இன்னைக்கு வந்து வெற்றிகரமாக போயிட்டுருக்கு அப்படின்றது எல்லாத்தையும் தாண்டி வந்து முதல் படத்துக்கான வாய்ப்பு ப்ரொடியூசர் வந்து கொடுத்ததுக்கு பிறகு அது பூஜை போட்டு நீங்க ரோலிங் ஆக்ஷன் சொல்ற வரைக்கும் ஒரு பதட்டம் வந்திருக்கும் இல்லையா? நிறைய சேலஞ்சஸ் இருந்திருக்கும் இல்லையா? அதெல்லாம் எப்படி ஃபேஸ் பண்ணீங்க சார்?
அப்படி அது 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 நான் அதான் அது பெரிய இதாக தெரில.
ம்.
ஆக்சுவலி எனக்கு நான் பேசிக்காக ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் தான் வந்ததுனால அது ஒரு பெரிய இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்டர். அந்த சேர்ந்ததே ஒரு பெரிய இதுதான். பாலச்சந்தர் சார் தான் interview பண்ணாங்க. அப்போ அங்கே அப்போ டைரக்டர் ஃபிலிம் இன்ஸ்டியூட் டைரக்டர் இருந்தால் அமிர்தம் சார் பிரின்ஸிபல், மூணு பேர் தான் சேர்ந்து என்னை செலக்ட் பண்ணாங்க. அதுவும் பாலச்சந்தர் சார் எனக்கு பண்ணுறாருன்னு தெரியாது, interview வில் இருக்காருன்னே தெரியாது. அப்போ நிறைய எழுதிட்டு கதை பாட்டெல்லாம் எழுதி வச்சுட்டு அவர்கிட்ட போய் ஆக்சுவலி எல்லாத்துட்டையும் வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் டென் மினிட்ஸ் தான் interview பண்ணாங்க. என்கிட்ட இருபது இருபத்தஞ்சி நிமிஷம் மேலே பேசிட்டாரு. பக்கத்தில் அமிர்தம் சார் சொன்னார், நீ கிளம்புப்பா, அடுத்த ஆள் interview பண்ணணும் அப்படின்ட்டு. ஸோ அப்போயே வெளியில் வரப்போ என்னோடய சீனியர்ஸ்லாம் சொன்னாங்க, என்ன இவ்வளோ இவ்வளோ நேரம் யார்ட்டையும் பேச மாட்டாங்க, உன்கிட்ட பேசுகிறாரு அப்படின்ட்டு. அதே மாதிரி சீட்டும் கிடைச்சிது. அங்கே நிறைய சினிமாவை பற்றி பேசிக்காகவும் கற்றுக்கிட்டாச்சு, மேக்கிங்காகவும் கற்றுக்கிட்டாச்சு. ஏன்னா எங்களுக்கு அந்த டிப்ளமோ இருக்கும். ஸோ அந்த பேஸ் இருந்தது. அதுக்கப்புறம் டைரக்டர் மோகன் ராஜா, அவர் என்னோட சீனியர் அண்ணன் தான். அவர்கிட்ட வந்து ஜாயின் பண்ணதுக்கப்புறம் ஒரு எடிட்டர் மோகன் சார், மோகன் ராஜா அவங்கள்ட்ட அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குருகுலம் மாதிரி. நீங்கள் டைம் ஃபேக்டரியே கிடையாது ஒர்க் பண்ணுறதுக்கு. ப்ளஸ் வந்து ஒரு விஷயத்தை தோண்டி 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 பார்த்து அதுக்குள்ளே நம்ம பார்க்காத ஒரு வியூவை கடைசியில் பார்க்க பார்ப்போம். ஸோ ஆர்டிஸ்ட்டை வந்து வேலை வாங்குறதாகட்டும், அது ஒரு குருகுலம் மாதிரி இருந்தது. அப்புறம் லிங்குசாமி சார்கிட்ட வந்து ஒரு காலேஜ் போகிற ஸ்டூடெண்ட் மாதிரி, அது ஒரு ஜா ஜாலியாகவும் இருக்கும். ஒரு ஒரு அங்கேயும் அந்த இது ஒரு ஸ்டைல் இருக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய கற்றுக்கிட்டதுனால எனக்கு அது பெருசாக ஒன்றும் தெரியலை.
ஓகே. ஷூட்டிங் ஸ்பாட்ல வந்துட்டு மறக்க முடியாத சம்பவங்கள் ஏதாவது நடந்திருக்கும் இல்லையா?
நிறையா நடந்திருக்கு.
அந்த மாரி என்ன நடந்தது? அத பத்தி சொல்
அது ஃபஸ்ட்டு கதை சொல்கிறப்ப அதை விட பயங்கரமான சம்பவம் நடந்தது. ஆக்சுவலி இது ஃபஸ்ட்டு மம்முட்டி சார் பண்ண வேண்டியது, ரகுமான் சார் பதிலாக மம்முட்டி சார் பண்ண வேண்டியது.
ஆ.
அவர் என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தவங்ககிட்ட நம்பர் வாங்கி அவர் மேனேஜர்கிட்ட பேசி ஹைதராபாத்துக்கு வர சொல்லிட்டாரு. ஃபஸ்ட்டே போய் பார்க்குறேன், ஹைதராபாத்லேருந்து ஒரு நாற்பது கிலோமீட்டர். நல்ல வேளை என் ஃப்ரெண்டு அங்கே கார் வச்சுருந்ததுனால எங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக போச்சு. போயிட்டோம். போய் இந்த மாதிரி மம்முட்டி சார் கீழே கேரவனை விட்டு இறங்குறாரு. அவர் மேனேஜர் இன்ட்ரோ பண்ணுறாரு. அவர் பேர் ஜார்ஜ் சார்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். அவர் பார்த்துட்டு இப்படி பார்த்தா அவ்வளோ தேஜஸாக இருந்தார். இந்த சூப்பர் ஸ்டார்னா அப்படி அப்படி அப்படியே ஒரு நிமிஷம் பிரமிக்க வச்சுருவாங்கன்னு சொல்லுவாங்களா, அப்படி இருந்தார். ஒரு நாள் வெயிட் பண்ணு, கதை சொ கதை கேட்குறேன் அப்படின்னாரு. அப்புறம் அவர் ஹையாத்துலேயே இதுலேயோ தங்கியிருந்தார்.
அதனால் வெயிட் பண்ணிவிட்டு இதுக்கு நடுவில் என்னன்னா, சரி ஒரு சூப்பர் ஸ்டார் அவர் மீட் பண்ணுறோம், அவர் என்னென்னா நம்மள்கிட்ட கேட்பார், கொஸ்டின் கேட்பார் அப்படின்னா நானாக ஒன்று ப்ரிப்பேர் பண்ணிட்டு வர்ற வழியில ஒரு பேடு ஒரு பென்னு வாங்கிட்டு இவர் என்ன கேட்பார் நம்மள்கிட்ட அப்படின்னு ஒரு ஆறு ஏழு கொஸ்டின் எழுதிட்டேன். எழுதிட்டு அடுத்த நாள் காலையில் போகிறேன், நம்ப மாட்டீங்க, நான் என்ன எழுதி வச்சிருந்தேனோ அதான் கேட்டார் அவரும். இந்த கதை சம்பந்தமாக தான் ஒரு ஒரு நாலு கேள்வி இருந்தது. பர்சனலாக ரெண்டு மூணு விஷயம் கேட்டார். கே கேட்டுட்டு பெர்ச ஏன் உங்கள் ஊரில் ஆளே இல்லையா அப்படின்னாரு.
<laughs>
அவர் சொல்லிட்டு வந்துட்டேன். அவர் அவர் என்ன சொன்னார்னா, மற்றது எல்லாமே பேசிக்கோ, டேட் மட்டும் என்கிட்ட டூ மந்த்ஸு வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்னார். அதுக்கு நடுவில் சின்ன சின்ன குழப்பங்கள், டேட்டு இது இம்மீடியட்டாக போக வேண்டியிருந்தது. இல்லாட்டி யாராச்சும் வீலை கழட்டி போயிடுவாங்க, வண்டி ஓடிக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற நிலமையில இருக்கப்ப அடுத்து யார் அப்படின்னு பார்த்தா ரகுமான் சாருக்கு அட்வான்ஸ் கொடுத்துட்டு அவர்கிட்ட பேசிட்டு அவருக்கெல்லாம் கதையெல்லாம் ஓகே பண்ணிட்டு வர்றோம். அவர் சாரோட மேனேஜர் ஃபோன் பண்ணார். ப்ரொடியூசர் கூப்பிட்டு வாங்க அட்வான்ஸ் கொடுக்க வாங்க. என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் பட்ட பாடு இருக்கு.
<laughs>
அப்புறம் கொஞ்சம் பேசி அப்புறம் இது பண்ணி அவருக்கு புரிய வச்சுட்டு அதை சொல்கிறதுக்கு நான் ஒரு கொஞ்சம் டைம் எடுத்துட்டேன் சார், நான் ஒரு பத்து நிமிஷத்தில் கூப்பிட்றேன் சார் அப்படின்னு சொல்லி ப்ரொடியூசர் டிஸ்கஸ் பண்ணி அப்புறம் ஏன்னா இவ சாருக்கு இங்கே அட்வான்ஸ் கொடுத்தாச்சு.
ம். ம்.
அப்புறம் கொஞ்சம் புரிய வச்சுட்டு அதுக்கு தான் மன்னிப்பு கேட்டேன். இது ப்ரெஸ் மீட்லேயே மன்னிப்பு கேட்டது அதுக்கு தான். அவர் ரஹ்மான் சாரை பார்த்து இது பண்ணோம். அவர் அவர் ஒரு ஸ்டைலில் பிச்சுட்டார். அவர் அவர் வந்து மேன்லியா அவரும் அவர் அழகாக நடிச்சிட்டாரு. இது என்னென்னா நிறைய இந்த தமிழ் டைலாக் இருக்குன்னு இருக்குன்னு கோர்ட்டு ஆர்கியூமெண்ட்ஸ்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு டீச்சர் எப்பயுமே கூட வச்சுருப்பார், தமிழ் டீச்சரை.
ம்.
அப்படியே பேச ஃபுல்லாக மனப்பாடம் பண்ணிடுவார். அந்த ப்ராம்ப்டிங்லாம் கிடையாது அவர்.
ம்.
அதனால தான் அந்த எக்ஸ்பிரஷன் எல்லாமே அவருக்கு வருது. கொஞ்சம் நம்ம முகம் அப்படி இது பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா, இல்லை இல்லை உனக்கு திருப்தி இல்லை எனக்கு தெரியும், வா வா போகலாம், இன்னொரு பண்ணலாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இந்த ஃபைன் டியூன் ஆகிற அளவுக்கு அவர் அவ்வளோ அழகாக நடிச்சிருக்கார்.
ரிவ்யூஸ்லாம் பார்க்கும்போது வந்து பயங்கரமா அவருக்கு வந்து பாசிட்டிவான ரிவ்யூஸ் நெறைய வந்திருந்தது.
ஆமாம் ஆமாம்.
அவருக்குன்னு தனியா உட்கார்ந்து எழுதுனீங்களோ? ஒருவேள வந்து இந்த கேரக்டர்ல வந்து நீங்க பிளான் பண்ண அந்த நடிகர் நடிச்சிருந்தா எப்படி இருக்கும் அப்படின்னு இமேஜின் பண்ணீங்களா?
இல்லை அதுக்கு அதுக்கு அது ஆமாம், அதுக்கு தனியாகவே சீன் இருந்தது. ஒரு சீன் அவருக்குன்னே ஒரு ஓப்பனிங் சீன்லாம் வச்சுருந்தோம்.
ஓகே.
அது கொஞ்சம் கொஞ்சம் மாறி இருக்கும். கொஞ்சம் இன்னும் ஹீ இவர் வந்து ஒரு வேற ஒரு இதில் வந்துட்டார். அவர் வந்து அவருக்கு ஒரு சின்ன சின்ன சேஞ்செல்லாம் வந்துருச்சு. இப்போ அது எடுக்கல. இப்போ
Okay sir.
Okay. So அதே மாதிரி இந்த படத்துல vidhaarth அண்ட் Vaanibhojan அவங்க ரெண்டு பேரும் எப்படி வந்தாங்க?
vidhaarth சார் வந்து நான் அதான் மொதல் ரொம்பலாம் யாரையும் vidhaarth சாருக்கு ரொம்ப தெரில. என்னோட கோடைட்டு அரசுன்னு இருக்கார், அவர் ஒர்க் பண்ணியிருக்கார். அவர் ஒர்க் பண்ணி அவர் கூட ஒர்க் பண்ணதுனால நான் ஒரு காலையில் போய் ஒரு ஒரு ஹீரோ ப்ளஸ் டெக்னீஷியன் அவர், அவர்கிட்ட போய் கதை சொன்னேன். அவர் வந்து லிட்ரலி என்னை பயமுறுத்திட்டார்.
சின்னடா மொதல் ஒரு கதை சொல்ல வரோம், அது ஃபஸ்ட்டு படத்துக்கு அப்போவே நம்மளை ஆஃப் பண்ணுறாரு.
<laughs>
பயமுறுத்தணும் இந்த சென்ஸ், நீ இவ்வளோ பிரச்சனையை வச்சுட்டு நீ எப்படி ரிலீஸ் பண்ணிடுவ, அந்த அளவுக்கு என்னை பயமுறுத்தினார். சரின்னு சொல்லிட்டு அப்புறம் கதையெல்லாம் சொல்லி முடிச்சு கதையெல்லாம் நல்லா இருக்கு. ஆனால் நான் வந்து ப்ளஸ் டூ முடித்த பையனுக்கு அப்பாவை எப்படி நடிக்கிறது? அப்புறம் என்கிட்ட பேசுகிறீங்க சொன்னார், அவங்க பசங்க யாரோ காலேஜெல்லாம் போயிட்டுருக்காங்கன்னு சொன்னார்.
ம். <laughs>
அதை சொல்லிட்டு அப்புறம் நான் வேணா அந்த போலீஸ் கேரக்டரில் நடிக்கவா அப்படின்னாரு. வரேன் சார் அப்படின்ட்டு கிளம்பி வந்துட்டேன்.
<laughs>
வந்துட்டு ப்ரொடியூசர் என்ன ஆச்சுன்னு கேட்டார். அப்படியே ஓப்பனாக சொல்லிட்டேன். அவர் பயமுறுத்தினார் சார் அப்படி இந்த மாதிரி ஒன்று. அவர் ஒன்றுமே சொல்லலை, தூக்கி போட்டு அடுத்த ஆளை பாருங்க அப்படின்னாரு. அது மற்ற ப்ரொடியூசர்னா என்ன சொல்லுவாங்கன்னே தெரியாது. ஸோ அவ்வளோ அவ்வளோக்கும் அந்த டேரிங்காக சுதந்திரம் நல்லா இருந்தது. இம்மீடியட்டாக vidhaarth சாரை போய் பார்த்து ஃபோன் ஃபோன் தான், எந்த பந்தமும் இல்லை, ஒன்றும் இல்லை. குழந்தை விளாண்டுட்டு இருந்தது, அவங்க ஒய்ஃப் வீட்டில் இருந்தாங்க. ஒரு பெட்ரூ பெட்ரூமில் கீழே பெட்டு போட்டு உட்காந்துருந்தார். வாங்க வாங்க அப்படின்ட்டு உட்காந்து கதை சொல்ல ஆரம்பித்தோம். கதையெல்லாம் சொல்லி முடித்தோடனே கண்ணு கலங்கியிருந்தது அவர். சரி அப்போவே உள்ளே வந்துட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தான் இது பண்ணது. அவர் இதில் வேற எக்ஸ்ட்ரா நிறையா அதான் ப்ரெஸ் மீட்லேயே சொன்ன மாதிரி நல்லா அவர் ஆல்ரெடி செம நடிகர், இன்னும் கொஞ்சம் ஆழமாக தோண்டி நிறைய தங்கத்தை எடுத்திருக்கோன்னு இப்போ அதுதான் நிறைய விமர்சனம் எழுதிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
சார் அதே மாதிரி உங்களுக்கு தோணலையா சார்? ஏன்னா மொத மொத படம் நம்ம வந்து பண்ண போறோம் அப்படின்றப்போ வந்து இத்தன சிக்கல்கள் இருக்குன்னு எல்லாரும் பயமுறுத்துறாங்க. இந்த படத்த நம்ம தியேட்டருக்கு கொண்டு வந்துருவோமா? இது எப்படி இருக்கும்? அப்படின்ற ஒரு பயம் உங்களுக்குள்ள இருந்ததா சார்?
இல்லை, பயமே இல்லை.
இல்ல. ம்.
பயம் இருந்தால் இப்படி ஒரு கதையே போயிருக்க மாட்டோம். இல்லை ஆல்ரெடி ஏன் அந்த பயம் இல்லைன்னா, நம்ம நடக்கிற அந்த சொசைட்டியில் நடக்கிற பிரச்சனைகள் அவலங்களை பார்த்து பார்த்து ஏதோ ஒரு கோபம் இருந்தது. அதனால எனக்கு பயம் இல்லை. அது எவ்வளோ பார்த்துட்டோம், இதை ரிஸ்க்கு ரிஸ்கில் ரஸ்க்கு சாப்பிட்ற மாதிரின்ட்டு சரி பார்ப்போம் அப்படின்ட்டு. அதான் படத்துலேயே டைலாக் வரும், யாரோ ஒருத்தர் கேட்கணும்ல சார் அப்படின்னு ஒரு டைலாக் வரும்.
<chuckles>
அது மாதிரி தான் யாரோ ஒருத்தர் கேட்கணும்ல.
ஆ. சார் vidhaarth கிட்ட போயிட்டு நீங்க கத சொல்லும்போது கண் கலங்கிட்டாரு அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. அதே மாதிரி vanibhojan கிட்ட சொல்லும்போது அவங்க என்ன ரியாக்ட் பண்ணாங்க?
அதான் வாணி வந்து நான் நிறைய ஹீரோயின் பார்த்தோம். அது நம்ம பட்ஜெட்டுக்குள்ளே வரணும், நல்லாவும் நடிக்கணும், அப்படி நிறைய பேரை பார்த்து பார்த்து எனக்கு எதுவுமே செட் ஆகலை. அப்போது ஒரு நாள் அவர் தான் அரசு தான், அதே சேம் அரசு தான் சொன்னார். வாணியோட பயங்கர டைஹார்ட் ஃபேன் அவர். Sir Vani sir, sir Vani sir, sir Vani சார்னு சொல்லிகிட்டே இருப்பார்.
<laughs>
நான் என்னென்னா, நான் அவங்கள ஊருக்கு போகிறப்ப அம்மா சீரியல் பார்ப்பாங்க நல்லா. அந்த அந்த சீரியல்லாம் பார்க்குறப்ப அப்போ நான் அவங்கள பார்த்துருக்கேன், அவ்வளோதான் தெரியும் எனக்கு.
ம்.
அவங்க ரொம்ப நடித்தது கூட எனக்கு பெருசாக பார்த்ததில்ல.
ஸோ நான் அது அவர் சொல்லிகிட்டே இருப்பார், ஆனால் நான் அதை மைண்டில் போட்டுக்கல. ஒரு நாள் ரொம்ப சரி எதுவுமே செட் ஆகலை, இவர் என்ன இப்போ பார்த்தா ரம்பா சார் ரம்பா சார் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காரு அப்படின்ட்டு, யாருங்க அந்த ரம் வாணி கூட்டு வர சொல்லுங்க அப்படின்னு வர சொல்லுங்க அப்படின்னு திருப்பி ஒரு ஃபோட்டோலாம் காமிச்சார். அப்போ ஒரு நாள் ஃபோன் பண்ணி வந்தாங்க, நேரில் வந்தாங்க, கதெல்லாம் சொன்னேன், பிடிச்சிருந்தது அவங்களுக்கு. போயிட்டாங்க. போயிட்டு எனக்கு என்னென்னா ஒரு டவுட்டு, நல்லா நடிப்பாங்கன்னு நிறையா பண்ணியிருக்காங்க, அதெல்லாமே ஓகே, இருந்தாலுமே கேட்டு பார்த்துடலாமேன்ட்டு ஒரே ஒரு டயலாக் மட்டும் பேசி காமிக்க முடியுமான்னு கேளுங்க அரசு அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட அவரும் ரெண்டு மூணு தடவை ஃபோன் ஃபோன் பண்ணாலும் அவங்க என்ன நினச்சாங்கன்னு தெரில, கோவப்பட்டாங்களா என்னன்னு தெரில. நான் ஒரு ஆக்ட்ரஸ்ட்டை போய் நடிச்சு காமி நடிச்சு காமின்னு சொல்லிட்டு என்ன என்ன நினச்சாங்கன்னு தெரில. அவங்க வரவே இல்லை. அப்புறம் திருப்பி நானே ஃபோனை கொடுங்க நானே பேசுகிறேன்னு சொல்லி, இல்லை என்கிட்ட ஃபோன் எடுத்து நான் நான் நல்லா நடிப்பேன் சார் அப்படின்னாங்க. ஐயோ அதெல்லாம் தெரியுங்க எனக்கு, நான் உங்கள்கிட்ட இருந்து என்ன வாங்குறதுன்னு ஒரு சின்ன டிஸ்கஷன் தான், வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு வந்தாங்க. ஒரே டேக் தான், பிச்சுட்டாங்க, அப்படியே ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. அது அதுவும் ரொம்ப அழகாக நடிச்சிருக்காங்க இதில். அது ஒரு அதாவது சாதாரணமாக நடிக்கிறது வேற, ரொம்ப டீட்டெயிலிங்காக பண்ணுறது இருக்குல்ல, அந்த எமோ எமோஷனில் வந்து சின்ன சின்ன விஷயத்தில் வெளிக்காட்டுறது இருக்குல்ல, அது அதெல்லாம் ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க.
அதே மாதிரி வந்து மூணு நாள் எடுக்க வேண்டிய சாங்க வந்து ஒரே நாள்ல எடுக்க வேண்டிய ஒரு சிச்சுவேஷன் வந்ததாமே.
ஆமாம் ஆமாம்,
அப்ப என்ன பண்ணீங்க சார் நீங்க?
அதான் அவர் அந்த அந்த டெத் சாங். அது ஆக்சுவலி இது மூணு நாள் பெர்மிஷன் கேட்டேன், டூ டேஸ் அப்படின்னாங்க.
<laughs>
அப்புறம் டூ டேஸ் ஓகேண்ணா, இன்னும் ஒன் டே அப்படின்னாங்க.
<laughs>
சரி பார்த்துக்கலாம், நாம் இந்த பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு பக்காவாக பிளான் பண்ணி ஒரு ஸ்டெடி கேமு, ஒரு அப்புறம் ஒரு கேமரா, ஒரு காலையில் பத்து மணிக்கு ஆரம்பித்தோம், ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக். அது கோரியோகிராஃபர் கூட வேணான்னாச்சு, ஏன்னா வந்தால் அவங்க ஒரு மைண்டில் இருப்பாங்க, எனக்கு கதை முக்கியம், அந்த எமோஷன் முக்கியம் அப்படின்ட்டு.
ம்.
நம்ப மாட்டீங்க, காலைல பத்து மணிக்கு ஆரம்பித்து ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக் ஒரு சாங்கு.
ஒரு சாங்கு.
அது எமோஷன் அப்படி இருக்கும் அதில். அந்த சாங்கு ஃபுல்லாக வர்றது, பாடுறது, சின்ன டான்ஸ் ஒன்று இருக்கும். ஸோ இதெல்லாமே பண்ணியாச்சு. இது சாங் எடுத்துகிட்டு இருக்கப்ப நிறைய பேர் அந்த ஏரியாவில் வந்தவங்க, ஷூட்டிங்க்கு வந்தவங்களே இது உண்மையான ஏதோ நடந்துருச்சு போலன்னு சொல்லி பயந்து ஓடிருக்காங்க. என்கிட்ட அப்புறமாலாம் சொன்னாங்க, நாங்கள் அந்த ஹிருத்திகோட அப்பா அவனை பார்க்க வந்தாங்க. அப்போ ஐயோ நம்ம வேற ஏதோ வீட்டுக்கு வந்துட்டோம் போலன்னு சொல்லி காரு அவர் எடுத்து திருப்பி தூரமாக போயிட்டார் போல.
ம்.
அப்புறம் ஃபோன் பண்ணி கேட்டதுக்கு இந்த வீடு தாங்க வாங்க அப்படின்னு சொல்லி மேனேஜர் சொல்லியிருக்காரு. ஸோ அதான் நடிச்சுட்டு இவங்களும் ஷூட்டிங் முடிச்சுட்டு திருப்பி நான் நைட் ரெண்டு மணி வரைக்கும் போனோம். வாணி கேரவனுக்குள்ளே போயிட்டு பயந்துட்டு வரவே இல்லை.
அப்புறம் ஏதோ கூட்டு போய் சுற்றிலாம் போட்டு பண்ணாங்க.
ம்.
இவரும் மனதளவில் ரொம்ப அஃபெக்ட் ஆகிட்டார் vidhaarth சாரும்.
ஒரு படத்துக்காக இவ்ளோ மெனக்கெட்டுருக்கீங்க, இவ்ளோ ரிஸ்க் எடுத்திருக்கீங்க. முதல் படத்திலேயே வந்துட்டு ஆ நெறைய விஷயங்கள வந்து சமூகத்துக்கு சொல்ல வேண்டிய விஷயங்கள சொல்லியிருக்கீங்க. இது எல்லாத்தையும் தாண்டி இன்னைக்கு இருக்கக்கூடிய சினிமா வேர்ல்டு அப்படின்றது வந்து கமர்ஷியலா இருக்கு. நம்ம ஏன் ஒரு கமர்ஷியல் படம் பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணம் என்னைக்காவது உங்களுக்கு எட்டி பார்த்ததா சார்?
இல்லை, ஆக்சுவலி இது இது நான் நினச்சி எடுத்த படம் இல்லை. இது வந்து காலம் டிசைட் பண்ணி என் கையில் கொடுத்த படம் தான் சொல்லுவேன்.
ம்.
யாரோ கூட கேட்டாங்க நேத்தம் தான், இது ரிலீஸ் பண்ணுறது இந்த டயத்தில் பண்ணுறீங்களே, கரெக்டாக பிரச்சனை இருக்கப்ப பண்ணுறீங்களே அப்படின்னு.
ம்.
சத்தியமாக எனக்கு தெரியாதுங்க, இந்த படம் எடுப்புன்னு தெரியாது, எப்போ ரிலீஸ் ஆகும்னு தெரியாது எனக்கு அப்படின்னு தான் சொன்னேன். அது மாதிரி நான் அது நம்ம ஸ்டைல், அது ஒரு ஸ்டைல், இதுக்குள்ளே போனால் அது அந்த டெப்த்தாக போயாச்சு. அதுக்குள்ளே ஒரு வில்லேஜ், அந்த வலி, அந்த அந்த ஃபீல், அந்த பிரச்சனைகளை சொல்கிறது இருக்குல்ல, அதுக்குள்ளே போனால் அதுக்குள்ளே போயிடுறோம்.
ம்.
கமர்ஷியல் போனால் அதுக்குள்ளே என்ன புதுசாக என்ன பண்ண முடியுமோ அந்த கமர்ஷியல் ஐட்டம்லாம் கண்டிப்பாக இருக்கும்.
பண்ணுவீங்க.
இவன் இல்லை நான்
<laughs> ஓகே.
நான் வந்து ஒவ்வொரு அந்தந்த கதைக்கு ஏற்ற மாதிரி பண்ணுற ஆளு, இது கிடைச்சது பண்ணோம்.
ம். Okay sir. So இந்த கதை வந்து உங்கள இழுத்துட்டு போச்சு. அதனால இந்த கதைய நீங்க வந்து பண்ணிட்டீங்க. ஓகே. இதுக்கப்புறம் வந்து ட்ரீம் ப்ராஜெக்ட்ன்னு ஒண்ணு இருக்கும் இல்லையா?
ஆமாம்,
உங்களுடைய ட்ரீம் ப்ராஜெக்ட் அப்படின்னா என்ன சொல்வீங்க சார்? என்ன மாதிரியான ஒரு கதைக்களத்த சார்ந்து இருக்கும்?
ஒரு ஹைடெக்காக இருக்கும், ஃபேமிலி இருக்கும், சயின்ஸ் இருக்கும், அது மாதிரி சோசியல் எலமெண்ட்டும் இருக்கும், ஆக்ஷன் இருக்கும் மெயினாக.
ம். ம். கண்டிப்பா, கண்டிப்பா. <laughs>
ஸோ நம்மளுடைய தமிழ் சினிமாவில் இருக்கக்கூடிய ரெண்டு முக்கியமான டைரக்டர்ஸ் கூட ஒர்க் பண்ணியிருக்கீங்க. அவங்க கூட ஒர்க் பண்ணப்போ என்ன மாதிரியான எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு கிடைச்சிது?
அதான் மோகன் ராஜான்ற ஒர்க் பண்ணுறப்ப அவர் வந்து ஒரு டைம் ஃபேக்ட்ரி வேலையில் பார்க்க மாட்டாங்க. அது வந்து ஒரு விஷயத்த நம்ம இது ஓகேன்னு திருப்தி அடைஞ்சிருவோம்ல, அப்படி இருக்காது. அதுக்குள்ளே போய் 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 பார்த்தா மொதல் தங்கம் கிடை இது கிடைக்கும், இரும்பு கிடைக்கும், அப்புறம் செம்பு கிடைக்கும், அப்புறம் கோல்டு கிடைக்கும். நம் நம்மளே ஆச்சரியப்படுவோம். ஸோ ஒரு விஷயத்த அதோடு நிப் நிப்பாட்டாமல் இன்டெப்த்தாக போய் ஒரு விஷயத்தை பார்க்குறது ஒன்று இருக்குது. அது நேரம் காலம் பார்க்காம உழைக்கிற சின்சியாரிட்டி, சினிமானா ஒரு பேஷனோடு இருக்கணும்னு உழைக்கிற ஒரு சின்சியாரிட்டி. அதே தான் லிங்குசாமி சார்ட்டையும்.
ம்.
அவர் அவர் பயங்கர சென்சிட்டிவ். அவர்கிட்ட ஒரு கதை பேசுகிறேன்னா அது என்னென்னா ஒரு பூ பூக்குற மாதிரி இருக்கும். நாங்கள் கதை டிஸ்கஷன் பையாவில் ஒர்க் பண்ணுறப்பெல்லாம் அது ஒரு அது ஒரு மேஜிக் டக்குன்னு நடக்கும். இங்கே பேச அவர் பேச அப்படி பேச அப்படி அப்படியே தான் அந்த கதை. அவர்கிட்ட ஒர்க் பண்ணுறது ஒரு கூல் காலேஜ் கோயிங் இது மாதிரி. அவர் ஒரு ரொம்ப டேஸ்டான ஒரு டைரக்டர், உங்களுக்கு ஊருக்கே தெரியும் தான்.
<laughs> Okay sir. So அதே மாதிரி வந்துட்டு நீங்க வந்து எப்படிப்பட்ட ஒரு டைரக்டர் சார்? புரொடியூசர்ஸ்க்கு வந்துட்டு பணத்த மிச்சப்படுத்தி குடுக்குற ஒரு டைரக்டரா? இல்ல வந்துட்டு போட்ட பட்ஜெட்ட தாண்டி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா செலவாயிடுச்சுங்க அப்படின்னு சொல்ற ஒரு டைரக்டரா?
ப்ரொடியூசர் நம்பர் தரேன், ஃபோன் பண்ணி கேட்குறீங்களா?
<laughs> நீங்க சொன்னாலே போதும் சார்.
இல்லை, அவர்கிட்ட கேட்டால் தான் சரியாக இருக்கும்.
ம்.
அது நான் சரி ஓகே, நான் என்ன கொடுத்தனோ அதுக்குள்ளே பண்ணி கொடு, நான் என்னோட இதை பண்ணிட்டேன்.
ம்.
ம், ம், ம்.
அப்படி இருந்தாலும் அவங்களும் விட மாட்டாங்க.
<laughs>
<laughs> ஸோ அதே மாதிரி ஒரு முதல் படம், ஒரு முதல் இயக்குனரா வரீங்க அப்படின்றப்போ வந்து ஒரு ப்ரொடியூசர் பிடிக்கிறதுக்கு என்ன மாதிரியான ஸ்ட்ரகிள்ஸ் ஃபேஸ் பண்ணீங்க? அது எவ்வளோ டஃப்பா இருந்தது?
ஆமாம், அது நல்ல கேள்வி தான்.
<laughs>
அது பெரிய கஷ்டம்தாங்க. அது ஒரு ப்ரொடியூசர் நீங்கள் நீ வழக்கமான ஒரு சினிமா பண்ணுறதுன்னா அது ஈஸியாக புரிய வச்சிடலாம். நம்ம ஒரு புது கண்டென்ட்டு, புதுசாக ஒரு விஷயம் நீ அதை புரிய வைக்கிறது அவங்களுக்கு எடுத்ததுக்கு அப்புறம் தெரியும். ஆனால் ஒரு சிலர் அப்படியே அழகாக புரிஞ்சுப்பாங்க. நிறைய பேர்த்துக்கு நான் நிறைய ட்ராவல் பண்ணதுனால சொல்கிறேன், ஒரு சிலர் ரொம்ப ஆனால் புது டைரக்டரை வச்சு பண்ண பயப்படுவாங்க. ஆ சூப்பராக இருக்குது கதை, இது பண்ண இந்த பட்ஜெட்டாக இந்த ஹீரோ வேணுமே அப்படின்னா அது அது கரெக்டாக செட் செட் ஆகணும். அது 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 ஒரு அதான் சொல்கிறேனே, ஒரு டைம் ஏதோ சிங்க் ஆகணும். அது ரொம்ப ஒரு அந்த அதான் அது கிடைச்சிட்டா அப்புறம் ஓகே தான்.
ம்.
ஆனால் ப்ரொடியூசர் கிடைச்சதுக்கப்புறம் ப்ரொடியூசருக்கும் உண்மையாக இருக்கணும், சினிமாவுக்கும் உண்மையாக இருக்கணும். மெயினாக சினிமாவுக்கு உண்மையாக இருந்தாலே ப்ரொடியூசருக்கு உண்மையாக இருக்க மாதிரி தான் அர்த்தம். நான் தான் நிறைய பேர்த்துல சொல்லுவேன், முதல் சினிமாவுக்கு உண்மையாக இரு அப்படின்னு. ஏன்னா சினிமா ஜெயிச்சாதான் ப்ரொடியூசர் ஜெயிக்க முடியும், அவங்க ஜெயிச்சாதான் நம்ம ஜெயிக்க முடியும்.
ஸோ அப்கமிங் என்னென்ன ப்ராஜெக்ட்லாம் போயிட்டுருக்கு சார் அடுத்தடுத்து உங்களுக்கு படங்கள்?
இல்லை, அடுத்து என்னோட முயற்சி கதைகள் சொல்கிறதுல இப்போ தான் கொஞ்சம் இதுலேருந்து வெளியில் வந்து அதில் போயிருக்கேன். அதுக்கான முயற்சிகள் போயிட்டுருக்கு. சீக்கிரமே நல்ல விஷயங்கள் நடக்கும்னு நம்புகிறேன்.
கண்டிப்பா Sir.
Okay sir.
So அடுத்தடுத்த வாய்ப்புகள் வந்து கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். அதையும் நீங்க வந்து ஒரு மாபெரும் சக்சஸ் கொடுக்கணும் அப்படின்னு எங்க டீம் சார்பாகவும் Jaya TV சார்பாகவும் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம்.
Thank you
நன்றி.
thank you thank you very much.
நன்றி.